சென்னைக்கு அருகில் உள்ள செங்கல்பட், ஒரக்கடம், ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சில எம்என்சி நிறுவனங்களில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைகளுக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த வேலைகளுக்கு என்ன படித்தவங்க முயற்சி பண்ணலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனங்களில் என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் ட்ரைனிங் மற்றும் ஐஐடிபி ட்ரைனிங்க்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கல்வி தகுதி, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நிறுவனத்தை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனங்களில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிப்ளமோ படித்தவங்களா இருந்தால், ஆல் கிளியர் கேண்டிடேட்ஸாக இருந்தால் உங்களுக்கு ரூம் வசதி இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மற்ற படிப்பு படித்தவர்களுக்கு லோ காஸ்ட்டில் ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டுக்கு ரெண்டு ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸுக்கு த்ரீ ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு அருகில் உள்ள செங்கல்பட், ஒரக்கடம், ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பகுதிகளில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புகளுக்கான மேலும் விவரங்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.